Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு மாந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு தார் ரோடுங்க. ஃபுல் ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. ஃபுல் ஃபென்சிங் ஒரு கேட்டோட வந்துடுதுங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது கிணறு வந்து பார்த்தீங்கன்னா 2 கிணறு வருதுங்க. ஒரு கிணறு வந்து தனியாக வந்துடும், இன்னொரு கிணறு வந்து கூட்டு கிணறு. ரெண்டுக்குமே 2 சர்வீஸ் வந்துடுதுங்க. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி காடு முழுவதும் பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாய்க்கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காட்டுக்குள்ளேயே வந்து போகுது. வாட்டர் சோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்டு இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து மாந்தோப்பாக இருக்குது. நீங்கள் தேவை அப்படின்னா தென்னை மரம் தென்னங்கன்று போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாமுங்க. ஏன்னா அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது. இவங்க முதல்ல போட்டதை அப்படி விட்டுட்டாங்க. நல்ல ஒரு பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நம்ம பார்க்குறோம். மாந்தோப்பு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கிணறு போர் எதுவுமே இருக்காது. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே வந்துடுதுங்க. அதனால் நம்ம வந்து சொல்கிறோம். ஏரியா அப்படின்னு பார்க்கும்பொழுது சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து சக்தி ரெசார்ட்டுங்க. அதாவது பொள்ளாச்சியிலிருந்து கேரளா போகக்கூடிய ரோடுங்க, திருச்சூர். அந்த ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா சக்தி ரெசார்ட் ரிவர் ஒட்டி இருக்கும், எல்லாத்துக்குமே தெரியுங்க. அந்த ரெசார்ட்லேருந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி அமைஞ்சிருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த பூமி வந்து சேலுக்கே வர்றது, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு மெயினான இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் 6 ஏக்கர் இருக்குது. 2-3 ஏக்கராக கூட பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் பிரித்து வச்சுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு ரோடு பேஸ் இருக்குது. இல்லை வாங்கி நம்ம வந்து ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த பயிருக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிட்டு எதுவுமே வந்து சேலுக்கு வர்றது இல்லைங்க. அதனால் நம்ம சொல்கிறோம், வாங்கி பிரித்து விற்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இந்த ஏரியாவில் வந்து விற்று போயிடும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏரியா வந்து சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் மாசாணியம்மன் ரியல் எஸ்டேட் கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் லேண்டே நம்ம மார்க்கெட் நிலவரத்துக்கு பண்ணி கொடுக்கலாமுங்க. நம்ம சேனலை வந்து முத முதல்ல பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் வருமுங்க. இந்த லேண்ட் ஓனர் ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 60 லட்ச ரூபா வந்து ஒரு ஏக்கருக்கு சொல்கிறாருங்க. அந்த 60 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் விலைதானுங்க. அதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசினு வாங்கி தருமோ வாங்கி தர்றோம். ஏன்னா இந்த ஏரியாவில் தென்னந்தோப்பெல்லாம் வந்து 70, 75, 80 அந்த அளவுக்கு இங்கே மார்க்கெட் போயிட்டுருக்குது. மாங்காடை இருக்கிற காரணத்தினால அந்த ரேட் சொல்கிறாங்க. பாருங்கள், கால் பண்ணுங்கள், நல்லபடி பேசி பண்ணி கொடுத்துடலாம்.